ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடுதுறையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமங்கலக்குடி பிராணநாத ஈஸ்வரர் ஆலயத்தில் தாங்க இருக்கோம். இங்கே என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட ஆயுளும் தீர்க்க சுமங்கலி வரமும் கொடுக்கின்ற ஆலயங்க. மங்களம் குடிகொண்டதால் திருமங்கலக்குடி அப்படின்னு பேர். மங்கள விநாயகர், மங்களக்கொடி, மங்கள தீர்த்தம், மங்கள விமானம், மங்களாம்பிகை அப்படின்னு ஐந்துமே மங்களமாக உள்ளதால் பஞ்சமங்கள சேஸ்திரம் அப்படின்னு பேருங்க. இங்கே பிராணனை கொடுத்த ஈஸ்வரர் பிராணநாத ஈஸ்வரராக இருக்காருங்க. இங்கே காலமா முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவரால் நவகிரகங்களுக்கு சாபம் ஏற்பட்டு இந்த சாமியை வணங்கியதால் சாபம் நிவர்த்தி ஆனதாக சொல்கிறாங்க. இந்த கோயிலில் நவகிரகங்கள் கிடையாதுங்க. ஏன்னா இந்த கோயிலில் இருக்க வேண்டிய நவகிரகங்கள் தான் சூரியனார் கோயிலில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால தான் முதல்ல இங்கே வந்து சாமியை தரிசனம் செஞ்சுட்டு அப்புறமா நவகிரகங்களை தரிசனம் செய்யணும்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக மூன்றாவதாக கந்த மடம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அங்கே நவகிரகங்களும் கந்தபாதத்தை வழிபட்டு முக்தி அடைந்ததாக சொல்லப்படுதுங்க. இங்கே பித்ரு தோஷம் உள்ளவங்களும் முன்னோர் சாபம் உள்ளவங்களும் பதினோரு ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து இந்த ஆலயத்தில் கொடுக்கப்படும் எற்கை இலை பிரசாதம் வாங்கி உண்டு வந்தால் அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகும் என்று சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐந்து வெள்ளிக்கிழமை இங்குள்ள மங்களாம்பிகை அம்மனை வழிபட்டால் திருமண தடை விலகும்னு சொல்கிறாங்க. மாங்கல்ய தோஷமுடையவர்கள் இந்த ஆலயத்தில் உள்ள மரகத லிங்கத்திற்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டால் மாங்கல்ய தோஷம் நிவர்த்தியாகும்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் உள்ள அகத்தியர் லிங்கத்திற்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டால் அனைத்து வித சாபங்களும் நிவர்த்தியாகும்னு சொல்லப்படுதுங்க.